ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. PGTRB கட்டாயத்தை பற்றியும், டிட்டோ ஜாக்கோடைய கூட்டு நடவடிக்கை பற்றியும், TET அவசியமாக தேவை அதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு முழுமையான தகவலை நாம் பார்க்கலாங்க. ஸோ PGTRB அறிவிப்புகள் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி இறுதி இல்லைனா மார்ச் முதல் வாரத்தில் அதற்குண்டான அறிவிப்பை கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த PGTRBக்கு TET கட்டாயமாக அவங்க பாஸ் பண்ணியிருக்கணும். ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப பின்பற்ற வேண்டிய புதிய விதிமுறைகளை NCTC எனப்படும் ஆசிரியர் தேர்வு கல்விக் குழுமம் முன்மொழிந்துள்ளதுங்க. இந்த புதிய விதிமுறைகளின்படி மேல்நிலை கல்வி, அதாவது 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை வகுப்புகளை நடத்தும் ஆசிரியர்கள் TET எனப்படும் மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுதல் கட்டாயமாக்கப்பட்டிருக்குங்க. ஸோ அந்த டெட்டை வந்து கட்டாயமாக அவங்க பாஸ் பண்ணியிருந்தால் தான் இந்த NCTC விதிமுறைகளில் கொண்டு வந்திருக்காங்க. PGTRB எழுத முடியும், அப்ளை பண்ண முடியுன்றத ஒரு முக்கிய தகவல்களாக கொடுத்துருக்காங்க. ஸோ PG அசிஸ்டண்ட்டுக்கு கண்டிப்பாக டெட்டில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் போக முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த UGTRBயில் ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இன்னும் 2 தினங்களில் நமக்கு கொடுத்துருவாங்க. வரும் திங்கட்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலான ஆன்சர் கீஸும் புதன்கிழமை ரிசல்ட்டும் வெளியாகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை டிட்டோ ஜாக். ஸோ இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீர்மானங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ தொடக்க கல்வி இயக்கங்களுடைய கூட்டு நடவடிக்கை டிட்டோ ஜாக் மாநில உயர்மட்ட குழு 15ஆம் தேதி நடைபெற்றதுங்க. தொடக்க கல்வியில் பணியாற்றும் 90% ஆசிரியர்கள், குறிப்பாக பொன்னாசிரியர்களின் பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கும் வகையிலும் தொடக்க கல்வியில் 60 ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த ஒன்றிய முன்னுரிமையை மாற்றி மாநில முன்னுரிமையை கொண்டு வந்ததுனால கோபம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதை வந்து எங்களுக்கு அந்த 243 ஜிஓவை மாற்றி அமைங்க அப்படின்ற கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 5 தீர்மானங்களை அவங்க கோரிக்கையாக வச்சுருக்காங்க. 19/2/2024 அன்று சென்னையில் டிட்டோஜாக் சார்பில் நடைபெறும் உண்ணாவிரத அறப்போராட்டத்திற்கான செலவினங்களை டிட்டோஜாக் இணைப்பு சங்கங்களின் வழக்கமாக நடைமுறையில் பகிர்ந்து கொள்ளலாம். ஸோ அதற்கான முன்தொகை ஒவ்வொரு சங்கமும் தலா ரூபாய் 10,000 வீதம் உடனடியாக அளித்திட வேண்டும் அப்படின்ற தகவல்களையும் கொடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து கூடுதலான காலி பணியிடங்களை கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு சில முடிவுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான முக்கிய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.